உன்னத லட்சியத்தினால் அலைபாயும் மனதை ஒருமுகப்படுத்தி தனக்குள் இருக்கும் அளவில்லாத ஆற்றலை வெளிப்படுத்தி தடுத்து நிறுத்தும் தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து வெற்றிகள் பல அடைந்து மகிழும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். நாயகன் ஒருவன் வெகு நாட்களுக்குப் பிறகு தனது நாயகியை பார்க்க ஊருக்கு திரும்பி வருகின்றான். ஊரோ பல நாட்களாய் பெய்து வரும் மழையினால் வெள்ளக்காடாய் எங்கும் தண்ணீராய் காட்சியளிக்கின்றது. எப்படியும் தன் நாயகியை சந்தித்தே ஆக வேண்டும் என்ற தீவிர வேட்கையில் மிதந்து வந்த ஒரு கட்டை மீது ஏறி தன் வீடு நோக்கி செல்கின்றான். வீடும் நுழைய முடியாதபடி பாதி அளவு தண்ணீரில் மூழ்கியிருக்கின்றது. மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு கயிற்றை பிடித்து ஏறி வீட்டின் மாடிக்குள் செல்லுகின்றான். தன் நாயகியையும் சந்திக்கின்றான். நாயகிக்கோ பெரும் அதிர்ச்சி. இந்த மழை வெள்ளத்தில் எப்படி வந்து சேர்ந்தீர்கள் என்று வினவ தான் ஏறி வந்த கட்டையை காண்பிக்கின்றான். உண்மையில் அது கட்டையல்ல, ஒரு பிணம். ஏறி வந்த கயிற்றை காண்பிக்கின்றான். அதுவோ தொங்கிக் கொண்டிருந்த நீளமான பாம்பு. இதை கண்டு ஆச்சரியமும் அனுதாபமும் அடைந்த அந்த அறிவுமிக்க நாயகி இவ்வாறு கூறினாள். அழிந்து போய்விடும் இந்த உடலை பார்க்கவா இவ்வளவு சாகசம் செய்து வந்தீர்கள்? இந்த தேகத்தின் மீது கொண்ட மோகம் சுற்றியுள்ள எல்லா ஆபத்துக்களையும் கடந்து வரச் செய்துவிட்டதே. இந்த பத்துதலில் சிறிதளவு அழியா பரம்பொருளாகிய இறைவனிடம் கொண்டிருந்தால் கூட என்றும் மாறாத பேரின்பத்தை நற்கதியை அடைந்து விடலாமே என நாயகி கூற அந்த நாயகனின் அறிவு கண் திறந்து பெரும் ஞானி ஆனார். ஒன்றை அடைந்துவிட வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியம் வைக்கும் பொழுது இடையில் ஏற்படும் எந்த தடையும் நம்மை கலங்கச் செய்யாது, தடுத்து நிறுத்த முடியாது. அவசரமாக பேருந்தை பிடிக்கச் செல்பவர்கள் கூட எதிரே யார் வருகிறார், அவர் என்ன உடை உடுத்தியிருக்கின்றார், யாரோடு யார் பேசிக் கொண்டிருக்கின்றார் என்பதையெல்லாம் கவனிப்பதே இல்லை. நாம் நமது பூரணத்துவத்தை அடையும் பந்தயத்தில் இருக்கின்றோம். பந்தயத்தில் இருப்பவர்கள் யார் கைதட்டுகிறார், யார் கேலி பேசுகின்றார் என்றெல்லாம் கவனிப்பதில்லை. தடகள போட்டியில் எத்தனை தடைகள் வந்தாலும் ஏன் வந்தது, எதற்கு வந்தது, யார் வைத்தார் என்றெல்லாம் சிந்தித்து கொண்டிருப்பதில்லை. எளிதாய் எல்லா தடைகளையும் தாண்டி தனது இலக்கை அடைந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு கோபப்படவும் கவலைப்படவும் நேரமே இருப்பதில்லை. தன்னை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் தனது இலக்கையும் உணராமல் இருந்து விடுகிறார்கள். இலக்கின்றி வாழும் வாழ்க்கை துடுப்பின்றி செல்லும் ஓடம் போல் அலைக்கழிக்கப்படுகிறது. இலக்கின்றி வாழ்பவர்கள் தான் சந்திக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையையும் ஒவ்வொரு மனிதர்களையும் தடைகளாக பிரச்சனைகளாக நினைத்து நினைத்து துன்பப்படுகிறார்கள், துவண்டு விடுகிறார்கள்.
உங்கள் லட்சியம் மிகச்சிறியதாய், மிக அற்பமானதாய், சுயநலமுடையதாய் இருக்கும் பொழுதே அன்றாட வாழ்க்கை கூட பெரும் போராட்டமாக தென்படுகிறது. லட்சியம் மிக உன்னதமாகவும் பிரம்மாண்டமானதாகவும் இருந்துவிட்டால் புயல் காற்றும் இளம் தென்றலாய் தோன்றும், முட்காடும் பூந்தோட்டமாய் அனுபவமாகும். உலகமே தலைவணங்கி உங்களை பின்பற்றும். அப்படிப்பட்ட லட்சியத்தைத்தான் இறைவன் நமக்கு அளிக்கின்றார். இறைவன் கூறுகின்றார், என் இனிமையான குழந்தைகளே, மனிதனிலிருந்து தெய்வமாகுங்கள். பலகீனங்களையும் தீய குணங்களையும் ஞான யோகத் தீயினில் பஸ்பம் செய்துவிடுங்கள். நீங்கள் மாறினால் உலகம் மாறிவிடும். உங்களது முன்னேற்றமே உலகத்தின் முன்னேற்றம். இந்த மகா வாக்கியத்தை சதா மனதில் நிறுத்தி நான் தேவதையாக வேண்டும் என்ற லட்சியத்தை சதா முன்னிறுத்தி முன்னேறுங்கள். நான் தேவதையாகிவிட்டால் இந்த உலகம் சொர்க்கமாகிவிடும். இந்த உண்மையையும் புரிந்திருங்கள். தடைகளெல்லாம் படிக்கட்டுகளாக மாறிவிடும். கேலி பேசியவர்களெல்லாம் வாழ்த்து பாடுவார்கள். ஐந்து தத்துவங்களும் உங்களுக்கு சேவகம் செய்யும் சேவகனாகிவிடும். வாழ்வே வசந்தமாகிவிடும். நல்லது. நன்றி, வணக்கம்.